கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவருடைய வார்த்தைக்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஜூலை மாதம் 7ஆம் மாதம் 22ஆம் தேதி காலைவேளையிலே உங்களோடு கூட பேசுவதிலே மிகுந்த ஒரு மகிழ்ச்சி, ஒரு தெய்வீக அன்பு. பாருங்க, நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 132ஆம் சங்கீதம் 13, 14 வசனத்தை வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்க. கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலம் ஆகும்படி விரும்பினார். இது என்றென்றைக்கும் நான் தங்குமிடம், இதை நான் விரும்பினபடினால் இங்கே வாசம் பண்ணுவேன். சீயோனை கர்த்தர் விரும்பி வாசம் பண்ணுகிறார். அந்த சீயோன்ல அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னா, சீயோன்ல தான் துதியும் பாடலும் ஆராதனையும் சத்தமும் தொனித்து கொண்டே இருக்கும். பாடல் சத்தம் எழும்பிக் கொண்டே இருக்கும், துதியின் சத்தம் எழும்பிக் கொண்டே இருக்கும். ஆனால் தான் சீயோனை கர்த்தர் நமக்குள்ளே வைத்திருக்கிறார். சீயோனை தெரிந்து கொள்ளுகிறார், சீயோனிலே வாசம் பண்ணுகிறார், சீயோனை விரும்புகிறார், சீயோனை ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ளவர் பாருங்க, இரக்கம் உள்ளவர் பாருங்க, கிருபை உள்ளவர், தயவுள்ளவர், இரக்கம் உள்ளவர், மகா பரிசுத்தத்திலே வாசம் பண்ணுகிறவர், பரலோகத்திலே வாசம் பண்ணுகிற தேவன் பரலோகத்தை விட்டு இறங்கி அவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணுவேன், அவர்களுக்குள்ளே உலாவுவேன், அவங்களோட கூட பேசுவேன். அப்ப தேவனோடு கூட பேசி பழகிற உறவு நமக்கு வேணும் இல்லையா? சீயோன், சீயோனுடைய வாசஸ்தலம், அது பரிசுத்தமான வாசஸ்தலம். இதை ஏசாயா 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல இப்படி சொல்றாரு. அவர் சீயோனுடைய எல்லா வாசஸ்தலங்களிலும் பகலிலே மேகத்தையும் இரவிலே அக்னியும் புகையும் கொழுந்துவிட்டு எரிய செய்கிறார். சீயோனின் வாசஸ்தலத்தில் எல்லாம் மகிமை தங்கியிருக்கும், மகிமையானவன் மேலெல்லாம் காவல் இருக்கும் என்று ஏசாயா 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் அறிய வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? சியோன்ல எப்பொழுதும் துதியும் பாடலும் ஆராதனையும் ஜெபமும் இருந்து கொண்டே இருக்கும். ஆண்டவர் சீயோனை ஆசீர்வதிப்பேன்றாரு. இன்னொரு வசனத்தை பாருங்களேன், ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அதில் சொல்றாரு, நீதி உனக்கு முன்பாக போகும். எப்படி சொல்றாரு? நீதி உனக்கு முன்பாக போகும், கர்த்தருடைய மகிமை பின்னால் இருந்து உன்னை காக்கும். இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு விஷயம்தான், முன்னால என்ன நடக்குன்னு தெரியல, பின்னால என்ன நடக்குன்னு தெரியல அப்படிம்பாங்க. முன்னால தேவனுடைய நீதி, அந்த நீதி உங்களுக்கு முன்னால போகும்.
பின்னால கர்த்தருடைய மகிமை உங்களை என்ன செய்யும்? காத்து கொண்டே வரும். நீ போகும் இடமெல்லாம் தேவனாய் கர்த்தரோடு கூட வருவார். மேக ஸ்தம்பமாய் வருவார், அக்னி ஸ்தம்பமாய் வருவார், வார்த்தையாய் வருவார். அவர் செயல்படுவார். இப்படி செயல்பாட்டுக்குள்ள நாம என்ன செய்யணும்? நம்மை ஒப்பு கொடுக்கணும். இந்த சியோனை கர்த்தர் தெரிந்து கொண்டு அதிலே வாசம் பண்ணுகிறார். நாம் சியோனாய் மாறுவோமா? நம்மேல் பிரியம் வைத்து நமக்குள்ளே வாழ வருவார்ல, அந்த மகிழ்ச்சி தான் பெருசுங்க. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான இந்த கால வேளைக்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து உம்முடைய அந்த பிரசன்னம், சியோனின் மகிமை, சியோனின் ஆளுகை, சியோனின் பிரசன்னம் ஜனங்களை நிரப்பட்டு நான் ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.